ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வேதசாஸ்திர இயல். அத்யயன காலங்களில் எவற்றை ஓதலாகாது? தமிழ் வேதமும் அதன் அங்க உபாங்கங்களும் அவற்றின் வியாக்கியானங்களும் ஓதலாகாது. அத்யயன காலங்களில் மற்ற எவற்றை ஓதலாம்? நாலாயிர திவ்ய பிரபந்த தனியன்கள், திருவாய்மொழி நூற்றந்தாதி, உபதேச ரத்தினமாலை, முமுக்ஷுப்படி, ஸ்ரீவசன பூஷணம், தத்வத்ரயம் முதலியவற்றின் நூல்களும் அவற்றின் வியாக்கியானங்களும் ஓதுதல் வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.